நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த காணி வந்து எங்கே விற்க வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேந்தாங்குளம் சந்தையில் இருந்து மாதகல் பக்கமாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து விற்கிறதுக்கு வந்திருக்கு. இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு பண்ணை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து இருக்குது. சேந்தாங்குளம் சந்தையில் இருந்து மாதகல் போகிற ரோட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காபெட் ரோட் அடிச்சிட்டு இருக்காங்க. இது காப இந்த ரோட்டில் இருந்து வந்து சரியாக நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. சேந்தாங்குளம் சந்தையிலேருந்து வந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த காணிலேருந்து கீரிமலை சிவன் கோயிலை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து இந்த ஏரியா வந்து இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகி கொண்டு இருக்குது. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்றாலே தெரியும். இந்த காணின்ற அளவை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சரியாக முப்பத்தி மூன்றரை பரப்பு காணி இருக்குது. நல்ல நீள காணி தான். கீரிமலை மாதார் ரோட்லேருந்து இந்த காணிக்கு வர்ற ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் தேர் ரோட்டாக தான் இருக்குது. இந்த காணியை சுற்றி வர வந்து முள்ளு கம்பி வேலி அடைச்சிருக்கணும். ஃபுல்லாக வந்து முள்ளு கம்பி வேலி அடிச்சிருக்கணும். சில இடங்களுக்கு தகரமும் அடிச்சிருக்கணும். இந்த காணிக்கை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பண்ணை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து தங்கக்கூடிய மாதிரியான ஒரு ரெண்டு ரூமோட சுக்கு ஒரு வீடு ஒன்று வந்து கட்டியிருக்கணும். சிசிடிவி வசதியெல்லாம் பூட்டி இங்கே நின்று தங்கி பண்ணையை பராமரிக்கக்கூடிய மாதிரியான ஒரு வசதிகளோட வந்து செஞ்சிருக்கணும். டாய்லெட் வசதி எல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஐம்பது பனைகளுக்கு மேலே இருக்குது. இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா சரி, மரக்கறிகள் வரக்கூடிய மாதிரியான ஒரு மண் தான். அதே நேரத்தில் வந்து தென்னை உற்பத்திக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு காணியாக பார்க்கலாம்னு சொன்னால் கடற்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்னை வந்து நல்லாவே வரும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த கொட்டையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட அறுபது அடி நீளமும் நாற்பது அடி அகலம் இருக்கிற மாதிரியான ஒரு கொட்டில். கிட்டத்தட்ட ஐம்பது மாடு வளர்க்கக்கூடிய மாதிரியான ஒரு கட்டமைப்பில் வந்து இது அடிச்சிருக்குது. மாடுகளுக்கு தீவனம் வைக்கக்கூடிய மாதிரியான தொட்டி வந்து அமைச்சிருக்கணும். வேறு இந்த கொட்டிலின் அமைப்பை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பயோகேஸ் செய்யக்கூடிய மாதிரியான முறையில் வந்து இந்த நீர் வழிஞ்சு விடுறதுக்கு ஏற்ற மாதிரியான அமைப்பு வந்து கட்டியிருக்கணும். மாட்டுக்கு தேவையான புல்லுகளை வந்து இந்த காணியிலேயே வந்து பயிரிடக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இன்னொரு ஹோட்டல் ஒன்று அடிச்சிருக்கணும். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நானூறு கோழி வளர்க்கக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து இந்த ஹோட்டல் வந்து அமைச்சிருக்கணும். வேறு இந்த காணியை வாங்குற ஆட்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபகரமான செயற்பாடாக வந்து சோலார் அடிக்கிற ஆட்களுக்கு இந்த காணி வந்து ஏற்ற காணியாக இருக்குமே சொல்லி சொன்னால் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது சேந்தாங்குளம் சந்தை கிட்டவ. இந்த மாட்டுக்கொட்டிலுக்கு மேலேயே வந்து சோலார் அடிக்கக்கூடிய மாதிரியான ஒரு வசதி இருக்குது. இந்த காணிக்கு வந்து உரிமையாளரால் கோரப்படுற விலை வந்து ரெண்டரை கோடி. விலை வந்து பேசி தீர்மானிக்கலாம். மேலதிக நீங்கள் தகவலை பெறுறதுக்கு மேலே எங்களை டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம்.